முனிமா, இப்போ பரவாயில்லையா உனக்கு?
ஏன் எனக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை நான் அப்படியே போயிடணும்னு நினைக்கிறீங்களா?
இது என்னடா வம்பா போச்சு. நல்லா விசாரிச்சாலும் வயிறா, விசாரிக்காட்டி வயிறா, என்னதான் செய்ய?
ஏங்க வீட்டுக்கு ஒரு 3 மருமக எருமை மாடுகளை கூட்டிட்டு வந்தீங்களா, ஒரு எருமை மாடாவது வந்து எட்டி பார்த்துருக்கான்னு பாருங்க.
நான் சொல்லியிருக்கேன்டி, எல்லாம் மொத்தமாக தான் வருவாங்க.
ஐயோ பாட்டி எப்படி இருக்கீங்க பாட்டி, நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்தாலே ரொம்ப பாவமா இருக்கே. இருக்கே இருக்கே ஏதோ இருக்கே.
நல்லா சாப்பிடுங்க பாட்டி, அப்போ தான் சீக்கிரம் எந்திரிக்க முடியும்.
என்னத்த திங்க, 3 மருமகம் இருக்கான்னு தான் பேரு, ஒருத்தையும் ஒரு வாய் சோறு போட மாட்டேங்காளுங்க.
ஏடி, அடுத்தும் சோறு வச்சு தருவாங்கன்னு உட்காரக்கூடாது. உனக்கு வேணும் நீ ஏன் வச்சு சாப்பிடணும்.
ஆமா அப்படிதான், பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, மருமகளுக்கா சப்போர்ட் பண்ணணும்ல.
எம்மா வாயை திறக்கக்கூடாது. இவட்ட திறந்தோன்னா நம்ம தான் நாலு வாங்கி கெட்டிக்குவோம்.
மாடி எருமை மாடு, உனக்காக என்னை பார்க்கணும்னு தோணுச்சு. மற்ற 2 எருமை மாடு எங்க?
அவங்க வருவாங்க. ஆமாம், நீங்கள் என்ன இங்கே வந்து படுத்து கிடக்கீங்க? வீட்டில் யாரும் சோறாக்குவா?
ஏண்டி பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேனே, தூக்கி விடுறது கூட ஒருத்தையும் வரல. நானா தவுண்டு தவுண்டு ஆஸ்பத்திரியில வந்து படுத்து கிடக்கு, இங்கே வந்துக்கிட்டு சோறாக்க யாரும் இல்லைன்னு கூப்பிட்டு இருக்கடி.
ஆமாம் த, வயிறு வேறு பசிக்குது. நாங்களும் காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆளை காணோம். நீங்கள் மட்டும் இங்கிட்டு தெரியாமல் ஓடி வந்திருக்கீங்க.
ஏண்டி நான் என்னடி பிக்னிக் அடி வந்திருக்கேன், உடம்பு முடியாம வந்திருக்கேன்டி, ஒரு நாள் சோறாக்கி திங்க மாட்டேங்களாடி.
எத்தை இப்படி பேசாதீங்க. நீங்கள் பேச பேச எனக்கு டென்ஷன் தான் ஆகுது.
உங்களை வச்சுட்டு சீக்கிரம் எனக்கு வேண்டி பிபி சுகர் எல்லாம் வந்துடும்டி. இந்த எத்த உங்களை எங்கெல்லாம் தேடுறது, இங்கே வந்து ஜாலியாக படுத்திருக்கீங்க.
பாப்பா என்ன பாப்பா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? உங்கள் அத்தையும் உடம்பு முடியாமல் படுத்திருக்காங்க, இங்கே வந்துக்கிட்டு இப்படி பேசுகிற?
நீங்களுக்குலாம் வேற வேலையே இருக்காது போல, எங்கேயாவது போக வேண்டியது, யாருக்காவது நாலு அட்வைஸ் பண்ண வேண்டியது. ஏட்டி 2 எருமை மாடு வீட்டுக்கு போய் சோறாக்கி டிப்பன்ல எனக்கு கொஞ்சம் வச்சு கொண்டு வாங்கடி, வயிறு பசிக்குது. எத்த நீங்க அடுப்பு எங்க நோக்கில் வச்சிருக்கீங்கன்னு தெரியல, தீப்பெட்டி எங்க வச்சிருக்கீங்கன்னு தெரியல, எங்களுக்கு அடுப்பே பொறுத்த தெரியாது. ஆமாடி, நான் தான் அடுப்பு தீப்பெட்டி எல்லாத்தையும் தூக்கி ஒளிச்சு வச்சுட்டு சாவியை பூட்டி கொண்டு வந்திருக்கேன். ஆளு மூஞ்சிக்கலையும் பாரு, போங்கடி அங்கிட்டு.
இதை இப்படி நீங்கள் பூட்டி வச்சுட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் எப்படி சமைச்சு சாப்பிட முடியும்?
ஏண்டி பேச்சுக்கு ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்க, அதையே சொல்லிக்கிட்டு இருக்கா. போங்கடி, அங்கதாண்டி இருக்கும், வீட்டில் போய் நல்லா பாருங்கடி. என்ன அந்த கிழவி இங்கே தான் கிடக்கா. இந்த எத்த உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? நீங்க வீட்டுக்கு இங்கே வந்து ஜாலியாக படுத்து கிடக்கீங்க, எந்திரிச்சு வாங்க, வீட்டில் அவ்வளோ வேலை கிடக்கு. ஏண்டி வயசான ஒரு கிழவியை பார்த்து உங்களுக்கு பரிதாபமே வராதாடி, ஏண்டி இப்படி பேசுறீங்க?
ஏம்மா ஒத்தரோசா, நீ என்னம்மா பேசுகிற? வயசான பாட்டி பாவம் வீட்டில் வழுக்கி விழுந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு கூட எட்டி பார்க்க மாட்டீங்களாம்மா?
யார் இந்த குண்டை தானே, எங்கே போனாலும் அட்வைஸ் பண்ண கிளம்பிடுவியாமா?
ஏ பாப்பா, உனையே தான் சொல்கிறேன் ஒத்தரோசா.
அப்படியா என்னாச்சு தெரியாதுல்ல, நாங்கள் வீட்டுக்குள்ள வேலையில பார்த்துக்கிட்டு இருந்தோம், அவங்க எப்போ வழி கொள்வாங்கன்னா நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். வேணா நீங்கள் வந்து நேரம் காப்பாற்றிருக்கலாம்ல. ஆமா, இப்படிதான் வயசுக்கு மூத்தவங்க யாரையுமே மட்டும் மரியாதை இல்லாம பேசுவாளுங்க.
இதை வலிக்கு விழுந்துட்டே நீங்கள் மூஞ்சில மண்டையில் மூக்கில் ஒரு அடி இல்லையே.
சரிடி, நீ வேணா என்னை பிடிச்சி திரும்ப தள்ளி விடு, மூக்கு மண்டை எல்லாம் உடஞ்சிரும். அத்தா அப்ப ஃபர்ஸ்ட் நான் தள்ளி விடுறேன் உங்களை. ஆ நல்ல கோளாறு தான். வீட்டுக்கு மொத மருமக நான் தான் எதுனாலும் முத செய்யணும்.
மொத மருமகளா செருப்பு பிஞ்சிரும். கடைசி மருமக தான் நல்ல மருமக. அதனால நான் தான் முத எத்தி தள்ளி விடுவேன்.
சரி சரி, சண்டை நமக்குள்ள வேண்டாம், ஆளுக்கு வருஷப்படியா நிப்போம், நின்று ஒருத்தரா மீச்சு மீச்சு தள்ளுவோம். ஏண்டி இனி பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? கெடா மாடு மாதிரி இருக்கீங்க.
ஏத்தா அவள் ரொம்ப தப்பு தப்பாக பேசுகிறாத்த உங்களை பற்றி. நீங்கள் வந்து கெடா மாடெல்லாம் ஒன்றும் கிடையாது, வெள்ளை பண்ணி மாதிரி இருக்கீங்க.
எத்த ரெண்டு பேருமே ரொம்ப தப்பு தப்பா பேசுறாங்க அத்தை. நீங்க வந்து எருமை மாடு மாதிரி இருக்கீங்க, வெள்ளை எருமை மாடு. ஏம்மா இதுக்கெல்லாம் என்ன மருமகளுங்களா இப்படி பேசுறாளுங்க? பாட்டி என்னால் தாங்க முடியல, நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, நாங்கள் இருக்கோம் உங்களுக்காக. நீங்க இருந்து என்னடி செய்ய? வலிக்கு விழுந்த காலு விளங்காம இருக்கே, அதை என்ன செய்ய போறேன்னு எனக்கே தெரியல.
மருமகளுக தான் ஒருத்தியும் மதிக்க மாட்டாளுங்க. அந்த பிள்ளை பாவம் மதிச்சு இவட்ட பேசினா இவ அந்த பிள்ளைய மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இவளுக்கு இது வேணும் இன்னமும் வேணும்.
என்னது உங்களுக்கு வேணும்? வாய்க்குள்ள என்ன முணு முணுட்டு இருக்கீங்க?
நான் ஒன்றும் கேட்கலம்மா, நான் தாங்கிட்டு போய் உட்கார்றேன், கால் வலிக்குது.
ஆமா ஆமா, உங்களுக்கு என் மூஞ்சியவே பார்த்தா அப்படிதான் இருக்கும். போங்க அங்க போய் உட்காந்து நல்லா வேடிக்கை பாருங்க போறவங்க வர்றவங்கள.
எம்மா தாயே, நான் எங்கேயுமே போகலம்மா. என் கால் ஒடிஞ்சாலும் பரவாயில்ல, இங்கேயே நின்று உன் மூஞ்சியவே பார்த்துக்கிருக்கேன்.
இதை போதும் எந்திரிச்சு வாங்க. எவ்வளோ நேரம் தான் படுத்துக்கிட்டே இருப்பீங்க? வீட்டில் அவ்வளோ வேலை கிடக்கு, துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், முக்கியமாக சோறாக்கணும்.
ஏண்டி நான் செத்து போனாலும் சுடுகாட்டில் வந்து எழுப்பி சோறாக்கி கொடுத்துட்டு போன்னு சொல்லுவியே போலடி. வலிக்கு கீழே விழுந்தாலும் மூஞ்சில ஒரு டேமேஜ் இல்லை பாரு, கழுத்துலையும் செயினை போட்டுக்கிட்டே வந்துருச்சுமா, எப்படிதான் வந்துச்சுன்னு தெரியல.
ஹே ஒத்தரோசா, நீ என்ன இங்கே இருக்க?
அது யார் பிள்ளை அந்த மொட்டை தாத்தா? ஏமா அவன் ஒன்றும் தாத்தா கிடையாது, என் வயசு தான், என் கூட தான் ஸ்கூல்ல படிச்சேன்.
பரவாயில்ல ஒத்தரோசா, உன் கூட படிச்சவங்களாம் டாக்டர் ஆயிருக்காங்களா?
இவ கூட படிச்சேன் தானே, அதான் மெண்டல் மாதிரி அங்க ஒரு மண்டையில குச்ச கயிறு வச்சு கிட்டி வச்சிருக்கான்.
என்ன ஒத்தரோசா, உன் பசங்கெல்லாம் கூட்டிகிட்டு வரலையா?
ஏண்டா நான் என்னடா பிக்னிக் கடை வந்திருக்கேன், வேலையை பாடுறா. மொதல் அந்த கிழவிக்கு என்னன்னு பார்த்து சடக்குன்னு முடிச்சு விடு, வீட்டில் சோறாக்கணும். ஐயோ இவளே ஒரு முட்டாச்சிருக்கி, இந்த முட்டாச்சிருக்கி கூட படிச்சவன் இவன் எப்படி இருப்பியா? எனத்தையா ஊசியை மாத்தி ஏத்தி போட்டு கொன்னாலும் கொன்றுவேன், டவுன்கிட்ட வேற ஆஸ்பத்திரிக்கு ஓடிடுவோம்பா.